ஒரு படம் வந்து கான்ட்ரவர்சி உருவாகி அந்த படம் வந்து வெற்றி அடையும். சில படம் வந்து பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வெற்றி அடையும். சில படம் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப எமோஷனாக பேசப்பட்டு அந்த திரைப்படங்கள் வெற்றி அடையும். ஆனால் கங்குவா திரைப்படம் நெகட்டிவ் விமர்சனம் கொடுத்தே ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கு. எஸ் வந்து கங்குவா திரைப்படம் நாளுக்கு நாள் வந்து வசூல் வந்து அதிகரித்து கொண்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை நேற்று வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு திரைப்படம் வந்து பெரிய ஹிட்டான திரைப்படமாக வந்து மாறுவதற்கு மிக முக்கியமான காரணமே வந்து அந்த வீக்கெண்டை தாண்டி அதுக்கு அடுத்த வர நாள் மண்டே தான். ஸோ மண்டே தான் வந்து அந்த ஒரு திரைப்படம் ஹிட்டா ஃப்ளாப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ண முடியும். ஏன்னா நாம் இன்னைக்கு பெரிய ஹிட்டான திரைப்படம் அப்படி சொல்லி கொண்டாடிட்டு இருக்கும் கோட், அதுக்கப்புறமா அமரன், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் கூட வந்து ஸோ வீக்கெண்டில் வந்து நல்ல கலெக்ஷன் வந்து கொடுத்தாலுமே வந்து மண்டேல வந்து அப்படியே வந்து டவுன் ஆகிடும், ஓரளவு ஆவரேஜான கலெக்ஷனாக வந்து கொடுக்கும். ஸோ இப்போ வந்து இதை வந்து கங்குவா திரைப்படத்தோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து கங்குவா திரைப்படம் வந்து பண்ணியிருக்கு. எஸ் வந்து கங்குவா திரைப்படம் வீக்கெண்ட் வரைக்கும் வந்து 167 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. 5 நாட்கள் 4 நாட்கள் முடிவில் 167 கோடி ரூபாய் வந்து பண்ணியிருந்தது. ஸோ மண்டே வந்து அப்படியே வந்து கலெக்ஷன் வந்து டவுன் ஆகிடும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் வந்து மண்டேவும் வந்து அதே ஸ்டாண்டர்டான வசூல் வந்து பண்ணி கொண்டு வருகிறது. ஸோ இது மற்ற திரைப்படங்களை விட வந்து கங்குவா திரைப்படம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து மண்டே பண்ணி கொண்டு இருப்பதால் ஒரு ஸ்டாண்டர்டான வசூல் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வீக்கெண்ட் வீக் டேஸ் இல்லாமல் எல்லா டேஸ்லையுமே வந்து கங்குவா திரைப்படம் பயங்கரமான வசூல் வந்து அடைய போகிறது. இதனால் வந்து சூர்யா ரசிகர்கள் முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து செம ஹாப்பியில் இருக்காங்க.